Do it right now. இப்பொழுதே செய்ய தொடங்குங்கள். பெரும்பாலானோர் கேள்விப்பட்ட மிக ஒரு எளிமையான வாக்கியம்தான். ஆனால் மிக அர்த்தமுள்ள வாக்கியம், சக்தி உள்ள வாக்கியம். இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் மிகப்பெரிய சக்சஸாளர்கள், வெற்றியாளர்கள் பின்பற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு சூட்சமம்னு சொல்லலாம், ஒரு மந்திரம்னு சொல்லலாம், ஒரு ஃபார்முலான்னு சொல்லலாம். சாதாரண மாநில சாதாரண ஒரு பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலையை செய்யும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அப்புறம் செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு ரெண்டு நாள் தான் லீவ் இருக்குல்ல, ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு பண்ணலாம், அடுத்த வாரம் பண்ணலாம், அடுத்த மாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எனக்கு இது ஒரு லக்கியான டே இல்லை, இது லக்கியான டைம் இல்லை, அதனால் நான் அப்புறம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாய்ப்புகளை ஒத்தி வைத்து விடுவார்கள். சாதாரணமான மக்கள் வெற்றி அடையாததற்கு மிக முக்கியமான காரணமாக திகழக்கூடியது இந்த காரணம். பிறகு பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பவர்கள் தோற்று விடுவார்கள். இது உளவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை.